அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய தொடர் பயான் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் ஏழாவது அமர்வில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் ரஹ்மத் செய்வானாக. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நமக்காக வேண்டி வழங்கியிருக்கக்கூடிய நிஅமத்துகளில் குழந்தை பாக்கியம் மிகப்பெரியதொரு நிஅமத். இந்த குழந்தைகளுக்கு நாம செய்யக்கூடிய சில கடமைகளை பற்றி நாம் இந்த பயானினூடாக பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாதுன் லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யு'மரூன். صدق الله مولانا العلي العظيم. عن أبي سعيد وابن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم من ولد له ولد فليحسن اسمه وأدبه فإذا بلغ فليزوجه فإن بلغ ولم يزوجه فأصاب إثما فإنما إثمه على أبيه أو كما قال نبينا صلى الله عليه وسلم. رواه البيهقي. எல்லா புகழும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். மேலானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்திருக்கக்கூடிய நிஅமத்துகளில் அளப்பெரும் ஒரு நிஅமத்துகள் என்று சொன்னால் பிள்ளை செல்வங்கள். இந்த குழந்தைகளை நாம் பாதுகாக்கக்கூடிய முறைகளை பற்றி மார்க்கம் என்ன சொல்லித் தருது, இந்த குழந்தைகளுக்கு நாம செய்யக்கூடிய கடமைகள், ஒரு பெற்றோரின் மீது குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய சில கடமைகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதாக இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளில் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னால் காதுல பாங்கு சொல்ல வேண்டும், வலது காதில் பாங்கு சொல்ல வேண்டும், இடது காதில் இகாமத் சொல்ல வேண்டும். இது தன்னுடைய தகப்பன் செய்யக்கூடிய முதலாவது ஒரு இல்ம், முதலாவது ஒரு கல்வி. அல்லாஹுடைய பெயரை சொல்லிக் கொடுப்பது ஒரு தகப்பன் மீது கடமை. இந்த சந்தர்ப்பத்துல மேலானவர்களே, குழந்தை பிறந்த உடனேயே ஒவ்வொரு தகப்பனிடத்திலையும் குழந்தைகளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஒரு நிமிஷம் பார்த்துட்டு கொடுக்க சொல்லி. அந்த நேரத்துல அந்த வாப்பா அவர் அந்த நேரத்துல செய்யக்கூடிய வேலை தான் வுதுவோட இருக்கணும். அந்த நேரத்துல யாரையாவது தேடிக்கிட்டு இருக்கிறதோ அல்லது பார்த்துக்கிட்டு இருக்கிறதோ கிடையாது. அந்த குழந்தை பிறந்த உடனேயே முதலாவது வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை அந்த குழந்தையுடைய காதுல போய் சேர வேண்டும். இன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னால் நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு என்ன தெரியுமா? குழந்தை பிறந்து 7வது நாள் எப்ப அக்கீக்கா கொடுக்கிறோமோ அந்த நேரத்துலதான் பேர் வைக்கிறோம். அது ஒரு ஃபங்க்ஷனாகவே நடத்துறது மேலானவர்களே. ஆனால் பேர் எப்ப சூட்டப்படணும்? குழந்தை பிறந்து கிட்டத்தட்ட 7 நாள் ஆகிருச்சு. 7 நாள் ஆகிருச்சுன்னு சொன்னால் எத்தனை மணித்தியாலம் ஆகிருச்சு? குழந்தை பிறந்த உடனே முதலாவது அந்த குழந்தையோட காதுல கேட்கக்கூடிய வார்த்தை பாங்குடைய ஓசை. எனவே அந்த குழந்தைக்கு முதலாவது ஒரு தகப்பன் செய்யக்கூடிய கடமை, அந்த நேரத்துல யாரையும் தேடிக்கிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய அவசியமே இல்லை. ஒரு வாப்பாவுக்கு தெரியாத ஒரு பாங்கு சொல்றது, ஒரு வாப்பாவுக்கு தெரியாத ஒரு இக்காமத்து சொல்றது. அருமையானவர்களே, பெயர்களை நம்ம சொல்லிட்டு ஒரு பாங்கையும் இக்காமத்தையும், வலது காதுல பாங்கையும் இடது காதுல இக்காமத்தையும் சொல்லிட்டோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், பிள்ளைக்கு வாப்பா செய்யக்கூடிய முதலாவது கடமை அதுதான். ஆனால் இன்னைக்கு எல்லாமே தலைக்கீழையாக மாறிடுச்சு. மேலானவர்களே, முதலாவது கடமை அந்த பிள்ளைகளுக்கு பாங்கு இக்காமத்து சொல்லி நல்ல பெயர்களை சூட்டுறது. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த நல்ல பெயர்களை சூட்டக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறோம். இந்த முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லித் தருகிறேன். நல்ல பெயர்களை சூட்டுறது. இரண்டாவது, அவர்களுக்கு அவர்களுடைய பேர்ல அகீகாவை குழந்தைகளுடைய பேர்ல கொடுக்கிறது. மூன்றாவது, மார்க்கம் சொல்லக்கூடிய நற்குணங்களை பயிற்சி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. அதே மாதிரி தொழுகையுடைய விஷயத்துல நாம எவ்வளவு பொடுகுபோக்காக இருந்தாலும் சரிதான், குழந்தைகளை தொழுகையுடைய விஷயத்துல பாராமுகம் காட்டக்கூடாது, பாரபட்சம் காட்டக்கூடாது. மேலானவர்களே, அடுத்தது பெற்றோர்களுடைய கடமைகள்ல மிக முக்கியமான ஒன்றுதான் பாவங்கள் விட்டும் அந்த குழந்தைகளை பாதுகாக்கிறது. பாவங்களை விட்டும் குழந்தைகளை பாதுகாக்கிறது பெற்றோர்களுடைய மிகப்பெரிய ஒரு கடமை. அடுத்தது நரக நெருப்பை விட்டும் பாதுகாக்கிறது பெற்றோர்களுடைய கடமை. எனவே இந்த கடமைகளை எந்த பெற்றோர்கள் சரியான முறையில் செய்யறாங்களோ அவர்கள் கடைசியாக அந்த குழந்தைகளுக்கு செலுத்தக்கூடிய கடமைகள் ஒன்றுதான், அவர்களுக்குரிய திருமணம், அவர்களுக்குரிய மறு வாழ்க்கை. மேலானவர்களே, இதுதான் குழந்தை வளர்ப்பு, இதுதான் மார்க்கம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த குழந்தை வளர்ப்பு. எனவே இந்த குழந்தை வளர்ப்புகளில் இப்ப நான் சொன்ன சில செய்திகளை பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, அந்த பாங்கு காதுல சொல்வது முதற்கொண்டு இரண்டாவது பேர் வைக்கக்கூடிய விஷயம் இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஐயுஹ்சின் அஸ்மஹு, அழகிய திருநாமங்களை அழகிய திருப்பெயர்களை குழந்தைகளுக்கு வைங்க. அல்லாஹுடைய நல்ல பெயர்கள், அஸ்மாவுல் ஹுஸ்னால் இருக்கக்கூடிய பெயர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெயர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட பெயர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சூட்டிய பெயர்கள், நபிமார்களுக்குள்ள பெயர்கள், எவ்வளவு அழகிய திருநாமங்கள் அழகிய பெயர்கள் எல்லாம் இருக்குது. இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டு புட்டு மனுஷன் என்ன பண்றான்னு சொன்னா, குழந்தை பிறந்துருச்சு, பிள்ளைக்கு பேர் வைக்கணும். குழந்தை பிறக்கிறதுக்கு 5 மாசத்துக்கு முன்னாடி பேர் செலக்ட் பண்றாரு வாப்பா. குழந்தை பிறந்து 4 நாள் ஆகிருச்சு, இன்னும் பேர் செலக்ட் பண்ணி ஆகல, இன்னும் பேர் முடிவாகல. ஆனால் 6 மாசமாக பேர் தேடிட்டு இருக்கிறார். எதுல தேடுறாரு? நான் சொன்ன எந்த பேர்களையும் அவர் பார்க்கல. அவர் பார்க்கறது இன்டர்நெட்ல. அவர் பேரை தேடுறாரு, நெட்ல பார்க்கிறார். மேலானவர்களே, அதுல எவ்வளவோ பேர்களை கொடுத்திருக்கிறார். நாம் அதுல அலசி ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் சில தவறான பெயர்கள் நல்ல பெயர்களாக இருக்கும், தவறான அர்த்தங்கள் கொடுத்திருக்கக்கூடிய பெயர்கள் கூட அதில் இருக்கலாம். சில அர்த்தம் நல்லதாக இருக்கும், ஆனால் பேரை பார்த்தோம்னு சொன்னால் தவறான பெயர்களாக இருக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான குழப்பங்கள் அதில் இருக்குது. அதனால் தான் பெயர்களை உங்களுக்கு தெரியாதா, தெரிஞ்ச உலமாக்கள் இடத்துல அந்த பெயர்களை கொண்டு போய் சொல்லி, இதற்கு என்ன ஹசரத் இந்த பேரை வைக்கலாமா, இது நல்ல அர்த்தம் உள்ள பேர் தானா, என்னுடைய பிள்ளைக்கு இந்த பேர் சூட்டபிள் ஆகுமா, ஒரு வார்த்தை கேட்கறதுனால உங்களுக்கு என்ன கண்ணியம் குறைஞ்சு போச்சு? அருமையானவர்களே, இன்னைக்கு பெயர்கள் இப்படி சூட்டி இருக்கிறதுனால சில பேர்களை பார்த்தோம்னு சொன்னால் ரொம்ப அசிங்கமாக இருக்குது, ரொம்ப கேவலமாக இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனுஷனுடைய பெயருக்கும் அவனுடைய உள்ளத்துக்கும் அதிகமான தொடர்புகள் இருக்குது. பேருக்கும் உள்ளத்துக்கும் அதிகமான தொடர்புகள் இருக்குது. அவனுடைய பேர் சொல்லப்படும் பொழுதே அவருடைய உள்ளம் வந்து ஒரு விதமான பூரிப்பு, ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படும். அந்த பேரை சொல்லும் பொழுதே அவனுடைய உள்ளத்துல ஒரு விதமான சந்தோஷம். அதனால தான் அந்த பேருக்கும் அவனுடைய உள்ளத்துக்கும் ஒரு விதமான தொடர்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாப்பாவுடைய பேரோட சேர்த்து மகனுடைய பேரை நாம் என்ன பேர் வைக்கிறோமோ அந்த பேரை சொல்லித்தான் அல்லாஹ் தஆலா கூப்பிடுவான். பேர் வச்சிருக்கிறாங்க மிர்வாஹ் என்று, அழகான பேரு தான். அந்த பேருடைய அர்த்தம் என்ன? ஃபேன். பேர் வச்சிருக்கிறாங்க மிக்னசான்னு சொல்லிட்டு, அழகான பேர் தான், இதுவரைக்கும் யாரும் கேள்விப்பட்டதில்லை. அந்த பேருடைய அர்த்தம் என்ன? ஜார், பெருக்கிற ஜார். சங்கையானவர்களே, நான் சொல்றது ரெண்டு ரெண்டு வார்த்தை. இன்னைக்கு நெட்ல பார்த்துட்டு அவ்வளவு அசிங்கமான பேர்கள்லாம் பிள்ளைகளுக்கு வைக்கிறாங்க. ஜானியா என்று பேர் வைக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவருடைய அர்த்தம் என்ன? கண்ணியத்துக்குரியவன் அல்லாஹ்வின் அடியார்களே, தாய்மார்களே, தாய்மார்கள் கொஞ்சம் சுதாரிப்பாக இருங்கள் இந்த பேர் வைக்கக்கூடிய விஷயத்துல. ஏனென்று சொன்னால் அவசர போக்குல நம்ம ஏதாவது ஒரு பேரை வச்சோம் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு கடைசி வரைக்கும் அதுதான் அந்த பேரை சூட்டி தான் அல்லாஹ் தஆலா நாளைக்கு எழுப்புவான். அது மட்டும் இல்லை, பேருக்கும் அந்த உடலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பும் அந்த பேர் என்னென்ன எஃபெக்ஷன் எல்லாம் கொடுக்குமோ இந்த உடம்பு செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது பாவமான அர்த்தம் உள்ள பேருன்னு சொன்னால் இந்த உடம்பு அதே பாவமான அர்த்தத்தின் பக்கம்தான் அதிகமாக ஈர்க்கப்படக்கூடியதாக மேக்னட் மாதிரி சொன்னாங்க. பேருக்கும் உள்ளத்துக்கும் அவ்வளவு பெரிய ஒரு மேக்னட், அவ்வளவு பெரிய ஒரு காந்த சக்தி இருக்குது. ஆனால் தன் பேர் வைக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அழகிய பேர்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது, அகீகாவுடைய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், குழந்தை பிறந்து 7வது நாள் குழந்தைகளுக்குரிய அகீகாவுடைய அந்த ஒரு சுன்னத்தான காரியத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள். அவர்களுடைய முடிகளை வலித்துவிட்டு அதற்கு இடைக்கு வெள்ளி காசுகளை தர்மம் செய்யுங்கள். அதுக்கு இடைக்கு என்னமோ நீங்க அதை தர்மம் செஞ்சிருங்க. மேலானவர்களே, ஏன் இந்த மாதிரி மார்க்கம் சொல்லுதுன்னு சொன்னால் குழந்தையுடைய பாதுகாப்பு. இன்றைக்கு வரைக்கும் பெற்றோர்களிடத்துல கேள்விகள் இருக்குது. அக்கீக்காவுடைய சாப்பாடு, அக்கீக்காவுடைய அந்த கறியை நம்ம சாப்பிடலாமா வேணாமா, உமா அப்பா சாப்பிடலாமா வேணாமா, சொல்லப்பட்ட 1000 வருஷம் ஆயிடுச்சு, ஆயிரம் ஆயிரம் வருஷம் கடந்துருச்சு, இன்றைக்கும் சிலர்களுக்கு இந்த கேள்வி இருக்கதான் செய்யுது. தாராளமாக உண்ணலாமே, இதுல என்ன இருக்குது? சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு என்ன நிலைமைகளை சொல்லி காட்டினார்களோ அதே தான் எங்களுக்கும் நபி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. அவர்களுக்கு ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லை. மேலானவர்களே, அதனால தான் இந்த அக்கீக்காவுடைய விஷயத்துல நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன ஹக்குகளை நாம் செலுத்த வேண்டுமோ அந்த ஹக்குகளை சரியான முறையில் செலுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளைக்கு அந்த குழந்தைகளை எங்களுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, பெற்றோர்களுடைய வார்த்தைகளை மீறாத குழந்தைகளாக ரப்பல் ஆலமீன் ஆக்கி கொடுப்பார். அடுத்ததாக அவர்களுக்கு நாம புகட்டக்கூடிய கல்வி. மேலானவர்களே, மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு குழந்தைக்கு முதலாவது இல்மை கொடுக்கக்கூடியவர் அந்த குழந்தையுடைய தாய். அவருடைய மடி, அவர் பால் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம், அந்த சூழ்நிலை. எந்த உம்மா பிள்ளைக்கு பால் கொடுக்கும் பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹி வ அலா பரக்கத்தில்லாஹ், பிஸ்மில்லாஹி வ அலா பரக்கத்தில்லாஹ், பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆகிரஹு. எந்த உம்மா இந்த பிஸ்மில்லாஹ் சொல்லிட்டு பால் கொடுக்குது எந்த குழந்தைகளுக்கு? அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். பெற்றோர்கள் அந்த தாயை பார்த்தா சீரியல் பார்த்த நிலைமையிலே கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த தாயை பார்த்தா போன் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, ஏதாவது ஃபசாது பேசிக்கிட்டே குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. மேலானவர்களே, இன்றைக்கு தாய் என்ன செய்யறாங்களோ அதுதான் அந்த குழந்தையுடைய பருவத்துல மனசுல ஆழமாக பதிந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் முதலாவது மத்ரஸா, குழந்தைகளுக்குரிய முதலாவது மத்ரஸாவே தாயினுடைய மடி என்பதாக பெரியவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஆக அந்த தாய் ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல கண்ணியமாக வுது செஞ்சுட்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் பரிசுத்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தைகளாக்குவான். வுதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு. அந்த வுதுவுடன் ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுத்தார் என்று சொன்னால் அவ்வளவு பாதுகாப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. வுது செஞ்சுட்டு நாங்க இன்னைக்கு இருந்தோம்னு சொன்னால் ஒரு கவசத்தை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி, ஒரு கவசத்தை போட்டுக்கொண்டு இருக்கிற மாதிரி வுதுவோடு இருப்பவர்கள். அதே மாதிரி ஒரு தாய் கவசம் போட்டுக்கொண்டு ஒரு குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிறது அர்த்தம். சங்கானவர்களே, வுதுவுக்கு அவ்வளவு பெரிய பவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கின்றார். எத்தனை தாய் இன்றைக்கு வுதுவோட பால் கொடுக்கிறாங்க, எத்தனை தாய் பிஸ்மில்லா சொல்லி பால் கொடுக்கிறோம். சிந்திக்க வேண்டும் சங்கானவர்களே. முதலாவது மதரசா அல்லவா? அப்ப எங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பு எப்படி இருக்க வேண்டும், வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டும்.
அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக குழந்தையுடைய வளர்ப்புல சொன்னார்கள், சவ்வு பைன அவுலாதிக்கும் ஃபில் அத்தியா ஃபலவ் குன்து முஃபத்திலன் அஹதன் லஃபத்தல்து நிசா. நபி அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், சவ்வு பைன அவுலாதிக்கும், உங்களுக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் 4 குழந்தைகளுடன் சரிசமமாக நடந்து கொள்ளுங்கள். மூத்த பிள்ளையின் மீது ஒரு பாசமும் இளைய பிள்ளையின் மீது பாசம் குறைவாகவும் ஒவ்வொரு விதமாக பிள்ளைகளுடன் நடந்து கொள்ளாதீங்க. எல்லா பிள்ளைகளோடும் சரிசமமாக நடந்து கொள்ளுங்க. ஏன் தெரியுமா? எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஹதரத் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்க. ஒரு சஹாபி வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, இன்னி நஹல்து இப்னை ஹாதா குலாமன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த என்னுடைய அந்த குழந்தையை கையில பிடிச்சிட்டு வர்றாரு அந்த சஹாபி. யா ரசூலல்லாஹ், இந்த குழந்தைக்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு அந்த சஹாபி சந்தோஷமாக சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபகால் அகுல்ல வலதிக்க நஹல்த மிஸ்லா, இதே மாதிரி கிஃப்ட் உங்க மத்த பிள்ளைகளுக்கும் கொடுத்தீங்களான்னு கேட்கறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கால லா, இல்லையா யா ரசூலல்லாஹ், இவர் கூட்டிட்டு வந்து இவருக்கு அவர் பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு டென்ஷன்ல சொல்றாங்க, ஃபர்ஜிஹு, உடனே அதை நீங்க எடுத்துடுங்க. ஏன் இந்த பிள்ளையை ஒரு விதத்திலையும் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னும் ஒரு விதத்திலையும் பார்க்கறதுக்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கல. நீங்க வாங்கினா சரிசமமாக எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரி நீங்க சரிசமமாக பாருங்க. அதனால தான் சவ்வு பைனா உலாதிக்கும், உங்களுடைய குழந்தைகளோடு சரிசமமாக நடந்து கொள்ளுங்கள். ஏன் ஏற்ற தாழ்வுகளை பெற்றோர்களை காட்டக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த குழந்தையை வளர்ந்து பருவ வயதாகிறதுக்கு பிறகு அதே ஏற்ற தாழ்வுகளை உம்மா அப்பா மீது காட்டும். மேலானவர்களே, அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுடைய விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும். இந்த ஹதீஸ், இப்ப நான் சொல்லக்கூடிய ஹதீஸ் மிக பாரதூரமான ஒரு ஹதீஸ். அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு குழந்தைகளுடைய விஷயத்துல வார்ன் பண்றிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், பைஹக்கியில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. நபி ஹதரத் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னால், ஃபல்யுஹ்சின் இஸ்மஹு, அவர்களுக்கு முதலாவதாக அழகிய பெயர்களை வைத்துக் கொள்ளுங்கள். நபி அவங்க சொன்ன செய்தியை சொல்றாங்க. வஅதபஹு, அவர்களுக்குரிய நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். மூன்றாவதாக சொன்னாங்க, ஃபஇதா பலக, அவர்கள் பருவ வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால், அந்த குழந்தைகளுக்கு திருமணத்துடைய வயசு வந்துருச்சுன்னு சொன்னால், அவர்களுக்குரிய தகுந்த ஜோடிகளை ஏற்படுத்தி அவர்களுக்குரிய நிக்காஹுடைய வேலைகளை செய்து கொடுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன் பலக வலம் யுஸவ்விஜுஹு, அவருடைய நிக்காஹுடைய திருமணத்துடைய வயசு வந்துருச்சு, இன்னும் அவனுக்குரிய ஏற்பாடுகள் நடக்கல, நிக்காஹுடைய வயசு கடந்து போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு, இன்னும் அவனுக்குரிய நிக்காஹுடைய ஏற்பாடு நடக்கலன்னு சொன்னால், ஃபஅஸாப இஸ்மன், அந்த குழந்தை, அந்த பையன், அந்த பொண்ணு ஏதாவது ஒரு தவறு செய்வாளே ஆனால், என்ன தவறுங்கிறது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தெரியும். அந்த வயதில் செய்யக்கூடிய தவறுகள் என்ன என்பது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தெரியும். மேலானவர்களே, ஏதாவது ஒரு தவறு நிகழுமையானால் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னமா இஸ்முஹு அலா அபிஹி. அந்த குழந்தை, அந்த மகன், அந்த மகள் செய்த அந்த பாவம் யாரின் மூலமாக அதற்குரிய தண்டனை தன்னுடைய தந்தையை சாரும் என்பதாக நபி அவங்க சொல்றாங்க. அப்போ குழந்தைகளுக்கு பருவ வயசு வந்துருச்சுன்னு சொன்னால் அவர்களுக்குரிய நிக்காஹுடைய ஏற்பாடை நாம் செய்து கொடுக்க வேண்டும். இதுதான் ஒரு பெற்றோர்களுடைய கடமை, அளப்பெரும் கடமை. மேலானவர்களே, இந்த கடமைகளை நாம் கொஞ்சம் தவறக்கூடிய சந்தர்ப்பத்துல தான் குழந்தைகளுடைய ட்ராக் மாறி போயிடுது. அவர்களுடைய ட்ராக் எப்ப மாறி போகுதோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளைக்கு பெற்றோர்களுக்குரிய மரியாதை இருக்காது, உடன்பிறப்புகளுக்குரிய மரியாதை இருக்காது, அந்த குழந்தைகளுக்குள்ளே ஒற்றுமை இருக்காது. எல்லா விதத்திலையும் பிரிவினைகளை நாமளே வளர்த்துட்டோம் குழந்தைகளுடைய உள்ளத்துல. எனவே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பொக்கிஷத்தை, இந்த செல்வங்களை நாம் சரியான முறையில் வளர்த்தோம் என்று சொன்னால், இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நாம் வளர்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தைகளையும் பாதுகாப்பான், நம்மையும் பாதுகாப்பான். ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.